10 நாள் பண்ணுறேன். ஒரு 15 லட்ச ரூபா அதுதான். சேரிட்டிக்காக ஃப்ரீயாக தர சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தரேன் சாப்பிட்றது, ஆனால் திருவிழா தருவோம், அது மாதிரி தரமாட்டோம். அதுக்கு ஒரு குடம் தண்ணியில் ஊசியில் தொட்டு உள்ளே விட்டுருங்க, போதும், ரொம்ப போட வேண்டியதில்லை. அது மாதிரி 48 நாளைக்கு 48 குடத்தில் இந்த பவுடர் அவ்வளோ பவுடர் திரும்ப தருவோம். கண்ணுக்கு தான் தெரியும் திருநீர் தர்ம இது மாதிரி ஏதாவது இது அவ்வளோதான். இதே வந்து லட்சக்கணக்கில் வருது. ஊசியை தொட்டு போய் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். இது சாப்பிட்டு வாங்க. ஆனால் டெய்லி ஒரு குடம் தான் நீங்கள் காலி பண்ணிக்கணும். ஒரு குடம் தண்ணி காலி பண்ணிக்கணும். தண்ணி போய் திரும்ப வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா லட்சக்கணக்கில் ஆகுது அப்படின்னா சாப்பிட்டாருங்க. மூணாவது நாள் இந்த ஆரம்பிச்சார். எட்டாவது நாள் ஜாலியாக எல்லா வேலையும் பண்ண ஆரம்பிச்சார். 40 நாள் எல்லா கூட வேலை காணாம போச்சு. இருக்கிறவங்க உயிரோட இப்போ தான் செத்து போகிறாங்க நினைக்கிறேன். அவர் வயசு அப்போ வந்து 76, நம்ம இப்போ 13 16 வருஷம் 83 ஏதோ வேறு ஏதோ இதில் இதெல்லாம் மனசு தாங்க.
கிளீனிங் ப்ராசஸ் தான்.
மனசு.
மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். மனசு மாயா சக்தி, மாபெரும் சக்தி. மனசு நினைச்சா நடக்கும். எண்ணம் போல் வாழ். எண்ணியது எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியது நேராக்கி. குறள் நம்பர் 666.
அருமை அருமை அருமை.
அதுதான்.